ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலான ஒரு குழு அப்படின்றது பிஎன்எஸ்எஸ்ல எந்த பிரிவில் இருக்கு? சிஆர்பிசியில் அப்படி ஒரு ப்ரொவிஷனே கிடையாது.
இல்லை.
இது எங்கே இருக்குது? கம்ப்ளீட்டாக இல்லீகல். அது பிஎன்எஸ்எஸ்க்கு எதிரானது. இன்னொன்று தமிழர் அல்லாதவர்கள்னு சொல்கிறது ஆர்டிகிள் 15க்கு எதிரானது. இந்த ரெண்டு அடிப்படையிலும் tamilnadu இப்போ ஒரு 4 வாரம் டைம், 8 வாரம் டைம் கொடுத்துருக்குறாங்க கவுண்டர் போடுறது. என்னுடைய கருத்து என்னென்னா, தமிழக அரசு அவ்வளோ டைம்லாம் எடுத்துக்கக்கூடாது. அதுக்கு முன்னாலேயே பெட்டிஷனை வந்து ஃபைல் பண்ணிவிட்டு என்ன வேணால் முடிவு வரட்டும், பெட்டிஷனை ஃபைல் பண்ணிட்டு அதை மீடியாவுக்கும் வந்து கொடுக்கணும். அது இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு எப்படி ஒருதலை பட்சமாக அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக எப்படி இருக்குது?
சரி.
வெள்ளிக்கிழமை ஆர்டர் போட்டு சனி ஞாயிறுக்குள்ள ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியை பிடிச்சி திங்கக்கிழமை அன்றைக்கே அதை வந்து எல்லாத்தையும் வாங்குங்க அப்படின்னு சொன்னதில் என்ன நியாயம் இருக்கிறது என்பதை நாடு தெரிந்து கொள்ள வேண்டும்.